பூர்த்தி செய்ய சொல்லி பொதுமக்களை வந்து மிகப்பெரிய தொந்தரவுக்குள்ளாக்குறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு எஸ்ஐஆர் ஃபார்மை நம்ம ஃபில்அப் பண்ணலை அப்படின்னா நாளைக்கு நமக்கு ஓட்டுரிமை மறுக்கப்படும். ஓட்டுரிமை இல்லை அப்படின்னா நீங்க இந்திய குடிமகன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அது எனவே நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய முதல் வேலையா கடைகள், க போக்குவரத்து எதா இருந்தாலும் வேலைகளை விட்டுட்டு இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்து ஒப்படைக்கக்கூடிய காலகட்டாயத்துல இருக்கிறோம். இந்த எஸ்ஐஆர் படிவத்துல நிறைய கேள்விகள் இருந்துச்சு. படிப்படியா அந்த கேள்விகளுக்கான பதில்கள் நிறைய வலைதளத்துல வந்தது. ஆஹ் அதுல இன்னொரு விஷயம், இன்னைக்கு நேற்று வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. எஸ்ஐஆர் வந்து ஃபில்அப் பண்றது மொத்தம் மூணு பாக்ஸ் கொடுத்துருக்கான். முதல் காலம்ல நம்மளுடைய பேரு, ஓட்டு ஐடி, அம்மாவோட பேர், அப்பாவோட பேரை எழுதுறோம். ரெண்டாவது காலம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம ஆஹ் ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்குரிமை இருக்கா, வாக்கு போட்டிருக்கோமான்னு சொல்றதுக்கு ரெண்டாவது காலம். இல்ல நமக்கு வந்து நாற்பது வயசுக்கு கீழே இருக்கு அப்படின்னா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டிருக்க முடியாது. நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு வயசு இருக்கிறவங்க, நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டிருக்க முடியும். அதனால பதினெட்டு வயசு பூர்த்தி ஆனாதான் ஓட்டு உரிமை இருக்கு. அப்படிங்கிற விதத்துல வந்து நாற்பது வயசுக்கு மேல உள்ளவங்க இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல கண்டிப்பா ஓட்டு போட்டிருப்பாங்க. நாற்பது வயசு கீழே இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட முடியாது. அப்போனா அவங்க தந்தையாருடைய ஓட்டை நம்ம வந்து மூணாவது காலம்ல மென்ஷன் பண்ணணும். ரெண்டாவது காலம்னா நம்ம நிரப்பக்கூடாது, விட்டுறணும். அதான் சிம்பிள். ஓகே, ரெண்டாவது மூணாவது காலம்ல என்ன செய்யணும்னா முதல்ல வந்து உறவினருடைய முதல்ல அவன் சொல்றது என்ன கேட்டிருக்கான், முந்தைய சிறப்பு திருத்தத்தில் வாக்காளர் படிவத்தில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் தான் கேட்கிறான். அப்ப உறவினர் பேர்னா ஆஹ் நம்ம அப்பாவுடைய பேரை போடுறோம். ரெண்டாவது அட்டை கிடையாது, பழைய அட்டை நம்பர் இருந்தா போடணும். இல்லாதவங்க நீங்க லிங்க் தரேன், அந்த லிங்க்ல போய் எடுத்து பழைய அட்டையுடைய நம்பரை, வாக்காளர் அடையாள அட்டையோடைய நம்பரை பதிவிடணும். ரெண்டாவது உறவினர் பெயர்னு மூணாவதா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கான். அந்த உறவினர் பெயருங்கிறது என்னன்னு கேட்டா மூணாவதா கேட்டிருக்கான் உறவினர் பெயர்னு. அந்த உறவினர் பெயர் பார்க்கும்போது அந்த தந்தையுடைய அப்பா, தந்தையோட அப்பா இருந்தா அப்பா மேக்சிமம் இறந்துருப்பாங்க. ஆனா அவங்க பேரை மென்ஷன் பண்ணணும். உறவு முறைன்னு கீழே போட்டிருக்காங்க பாருங்க. நாலாவதா ஒரு கொஸ்டின், அதுல வந்து ஆஹ் தாத்தா அப்படின்னு ஒரு மென்ஷன் பண்ணணும். இதுதான் மேட்ரு, வேற ஒண்ணும் கிடையாது. இதான் விவரம். ஆஹ் மற்றபடி மாவட்ட தொகுதி பண்றோம். அடுத்து கடைசியா.
இந்த இடத்துல வந்து ஆம், தொகுதி எந்த தொகுதி, ரெண்டாயிரத்தி ரெண்டுல புதுக்கோட்டை இப்ப தொ- புதுக்கோட்டை வந்து இப்போ சட்டமன்ற தொகுதியோட நம்பர் வந்து நூத்தி எண்பது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியோட நம்பர் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. அந்த நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணா நம்ம இந்த இந்த கீழே உள்ள காலம்ல நம்ம வ- வ- பதியணும். அதுக்கு பிற்பாடு பாக எண் வரிசை எண் கேக்குறாங்க. பாக எண் வரிசை எண் வந்து அந்தந்த பிஎல்ஓட்ட இருக்கு. அவங்க ஒரு புத்தகம் வச்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தகம் வச்சிருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தகத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கான அஹ், யார் யாருக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டு இருந்துச்சோ அவங்களுடைய நம்பர் அதுல சேவ் பண்ணி எழுதி வச்சிருக்காங்க. மார்க்கர்ல பென்சில்ல ரவுண்டு போட்டு எழுதி வச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு பண்ணிக்கலாம். எங்க நீ ஓ-